இப்போ ஞஞன நமன, அதாவது மூக்கோலி, இது வரக்கூடிய வார்த்தைகளில் அடுத்து வரக்கூடிய மெய்யி அதனுடைய இணை எழுத்தாக வரும். இப்போ இங்கு அப்படின்னா அதோடைய இணை எழுத்து இக்கு, இஞ்சி அப்படின்னா அதோடைய இணை எழுத்து இச்சி, இன்னு அப்படின்னா அதோடைய இணை எழுத்து இட்டு, இந்து அப்படின்னா அதோடைய இணை எழுத்து இத்து, இம்மு அப்படின்னா அதோடைய இணை எழுத்து இப்பு, இன்னு அப்படின்னா அதனுடைய இணை எழுத்து இரு. அப்போது ஞஞன ஞமன மெல்லினத்தின் அடுத்து வரக்கூடிய மெய்யு பூரா அதனுடைய இணை எழுத்தான வல்லினமாக இருக்கும். அதான் எங்கு, மஞ்சள், வண்டு, தந்தம், அம்பு, நன்று. இதுக்கு தான் வேற்று நிலை மெய்மயக்கம்னு பேர். அதாவது மெல்லினத்தினுடைய மெய்யின் அடுத்து வரக்கூடிய மெய்யு பூரா வல்லினமாக வரும். இதே இக்கு இச்சி இத்து இப்பு வருது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய மெய்யெழுத்தெல்லாம் மெல்லினம் வராது. அதே இக்கு இச்சி இத்து இப்பு தான் வரும். இப்போ பக்கம் அப்படின்னா முதல்ல இக்கு வருது, அதுக்கு அடுத்தும் இக்கு தான் வருது, இக்கு குட்டலாக தான் கா. அதுபோல் எச்சம், இச்சுக்கு அடுத்து இச்சு தான் வருது. பத்து, இத்துக்கு அடுத்து இத்து தான் வருது. அப்பம், இப்புக்கு அடுத்து இப்பு தான் வருது. அப்போது கசதப வல்லினத்தினுடைய பக்கத்தில் அதே கசதப வல்லினம் தான் மிகும். மெல்லினத்தில் வரக்கூடிய, அதாவது இங்கு இங்கு இன்னு இந்து இம்மு என்று வரக்கூடிய மெய்யுக்கு அடுத்து அதற்கு இனமான வல்லின மெய் தான் மிகும். அப்படி மிகுந்தால் அதுக்கு வேற்று நிலை மெய்மயக்கம்னு பேர். ஏன்னா மெல்லெழுத்துக்கு வேற்று நிலை வல்லெழுத்து, அது வேற்று நிலை மெய்மயக்கம்னு பேர். கசதப வல்லினத்தில் பக்கத்தில் வரக்கூடிய எல்லாம் உடல்நிலை மெய்மயக்கம்னு பேர். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.